hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, காலையிலேயே பைப் அடிக்க வந்துட்டான் புள்ள. அம்மாவுக்கு எவ்வளோ help பண்ணுறான் பார்த்தீங்களா? பைப்பு மேலே ஏறி நின்று அடிக்கிற அளவுக்கு வந்துட்டான் புள்ள. ஏண்டா தண்ணி வராத பைப்பில் தண்ணி அடித்து உங்கள் உடம்ப கெடுத்துக்கிறதுக்கா? இறங்கடி தங்க புள்ள, போதும், அம்மாவுக்கு help பண்ணது போதும். ஐயோ உங்களை பறாந்து தூக்கிட்டு போயிடும், கீழே இறங்கிடுங்க, கீழே இறங்குங்க. வெயில் அடிக்குதா? வெயில் அடிக்குதுல்ல, இறங்கு கீழே. எவ்வளோ அழகாக ஏறி உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு இண்டு இடுக்கு நல்லா தேவைப்படுது பாருங்க. சுற்றி சுற்றி வருது பாருங்க. சுற்றி சுற்றி வந்தீங்க. என்னது இது? பைப்பு மரத்தை சுற்றி சுற்றி வந்தால் தண்ணி வந்துருமா? இவன் எதை பார்த்துட்டா ஓடுறான் இவன்? காலையிலே பாருங்க எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இவங்க காலையில் தான்ப்பா நல்லா 8 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும், 7:30 to 8:30 நல்லா செம ஆட்டம். அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்து தூங்க போயிடுவாங்க. அந்த நேரத்துக்கு எடுத்தாதான் பாப்பா ஸ்கூல் போகிறதுனால இந்த நேரத்துக்கு கரெக்டாக நம்ம எந்திரிச்சு வந்து இவங்களை கேட்சப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை கடையும் கொல்லை பக்கம் வர முடியாது. நாங்கள் எந்திரிக்கிறது 8 மணிக்கு தான் எந்திரிப்போம். நாங்கள் வர நேரத்தில் இவங்க தூங்கிடுவாங்க. இப்போ முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. டேய் இறங்குடா, இறங்க தெரியலையா? அச்சச்சோ ஏறிட்டோமே இறங்க தெரியலையேன்னு யோசிக்கிறியா? இறங்கு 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 இறங்கு. அதெல்லாம் நம்ம பயப்பிள்ளைங்க செம்மையாக தாவிடும். மரத்து மேலே ஏறுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய அசால்ட்டு. எம்மா இங்கே பாருங்க, சொன்ன அடுத்த செகண்ட் நான் மரத்தை ஏறி காமிக்கிறேன். 2 தேங்காய் பறிச்சு போடுடா, உங்கள் பின்னாடியே நான் வரணும். ஏன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த செவுத்து பக்கம் பூந்து ஒளியே ஓடி போயிடுவாங்க. பாப்பா சொல்லிட்டு போயிருக்கா, ஆர்டர் பண்ணிட்டு போயிருக்கா. காலையில் நீ பாட்டுக்கு உள்ளக்க போய் உட்காந்து வேலை பார்க்குறேன்னு பார்த்துட்டு போயிடாத, பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்குது. அது ஆர்டர் போட்டு போயிருக்குது. அவங்க குழந்தைங்கள வெளியில் எங்கேயும் விட்டுறக்கூடாதான், நீ கொஞ்ச நேரம் நிற்கிற வரைக்கும் கொல்லையில் விட்டுட்டு வீட்டுக்குள்ள விட்டு கதவை சாத்திடு அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க, ஆர்டர் போட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஆடு மேய்க்கலை, பூனை மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இவங்க எங்கெங்கே போகிறாங்களோ அங்கெல்லாம். அதோடு சேர்ந்து இவர் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மட்டை விழுந்ததும் போதும், இதில் நைட்டும் பகலுமா இதில் தான் விளையாடிட்டு இருக்கானுங்க. இங்கே பாருங்க, இவன் இருக்கிற சைஸுக்கு அவன் மேலே ஏறி குதிக்கிறான். அரே அரே பையா, என்ன எலி பிடிக்க போறியா? எலி பிடிக்க போறியா நீனு? எங்கே உட்காந்து எலி பிடிக்கிற? எலி பிடிக்கிற? அவது பாருங்க, இத்தனோன்னு மூஞ்சிரு இவ்வளோ பெரிய பெருச்சாலியை பிடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கு. மூஞ்சிரு பெருச்சாலியை பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? ஐயோ அந்த இது வேற போகுதுப்பா.